எனது பெயர் ரவி. எனக்கு ஒரு சந்தேகம். இஸ்லாமிய சகோதரர்கள் காலையில் நேரத்தில் 4 மணிக்கு தொழுக போகிறாங்க, அப்புறம் மத்தியானம் தொழுகிறாங்க, அப்புறம் சாயந்தரம் தொழுகிறாங்க, இரவு தொழுகிறாங்க, ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பக்தியோடு இருக்கான்னு நினைக்கிறோம். இப்படியே சில நாளில் அவங்க திடீர்னு எனக்கு மனசு சரியில்லை, தர்காவுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கிறாங்க. ஒரு வாரம் ஸ்டே பண்ணுறாங்க. அப்புறம் அங்கே இந்துக்கள் கோயிலில் வேண்டுதல் மாதிரி அங்கேயும் கெடா வெட்டுறாங்க, முடி வெட்டுறாங்க. சிலர் பார்த்தா கத்தியில் உடம்ப கீறிக்கிறாங்க, அவங்களே உடம்பை வருத்திக்கிறாங்க. இதெல்லாம் ஒருவனை தான் வணங்க சொல்கிறீங்க, இப்படி அங்கே போய் அங்கே சமாதியில் வணங்குறது, இதுக்கு உங்களுடைய பதிலை கூறணும்.
இந்த manudavasantham நிகழ்ச்சியிலே நாம் அடிக்கடி சொல்லி வருகிற ஒரு கருத்து, இஸ்லாத்தில் சமாதி வழிபாடுக்கு இடமே கிடையாது. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. ஒன்றுலே எல்லாம் முடிஞ்சு போச்சு. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. இறைவனை தவிர வேறு யாருக்கு முன்னாலும் உன்னுடைய கால், உன்னுடைய தலை சாயக்கூடாது. இஸ்லாம் எந்த அளவுக்கு சொல்லியிருக்குன்னா, நபிகள் நாயகத்தையே வணங்கக்கூடாது, நபிகள் நாயகத்தையே வணங்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கட்டளை. ஆக இறை தூதரையே வணங்கக்கூடாது என்று சொல்லுகிற போது ஒரு சாதாரண மனிதரையுடைய சமாதி இடத்திலே சென்று வணங்குவதற்கு இஸ்லாத்திலே என்ன அனுமதி இருக்க முடியும்? இருக்க முடியாது. உயிருள்ள மனிதனுடைய காலிலேயே விழக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய விதி. அப்படி இருக்க உயிரற்ற மனிதனுடைய சமாதியிலே விழுவதற்கு இஸ்லாத்திலே இடம் உண்டா? கிடையாது. கடா வெட்டுறது நீங்க, அதுக்கு இஸ்லாத்துல இடம் இல்லை. நாங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும் செய்றோம். அதை எங்க செய்றோம்? மக்காவிற்கு போறவர்கள் செய்கிறார்கள். இந்த பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு செய்றாங்க. அது கூட எதுக்காக செய்றாங்கன்னு சொன்னா, அந்த கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கிறது என்ற அந்த கருத்தில் அல்ல. கடவுளுக்கு வெள்ளி கொடுத்தா கடவுளுடைய கோபம் தணியும், கடவுளுடைய திருப்தி கிடைக்கும், இந்த கண்ணோட்டத்தில் அல்ல. ஒரு தியாகத்தை நினைவு கூறுவதற்கான ஒரு அடையாளம், ஒரு குறியீடு. என்ன தியாகம்? இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஏகம், இறைவன் ஒருவன் என்ற கோட்பாட்டை போதித்தார். அதற்காக பல தியாகங்களை செய்தார். உற்றார்களை துறந்தார், தாயகத்தை துறந்தார், மண்ணை துறந்தார். கடைசியிலே அவருடைய தள்ளாத வயதிலே, 80வது வயதிலே அவருக்கு கிடைத்த ஒரே மகனையும் இறைவனுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்ற கட்டளை வந்தபோது அதற்கும் தயாரானார். இறைவன் அதனை வேண்டாம் என்று பின்னர் தடை செய்து விட்டான். அந்த தியாகத்தை நினைவு கூறும் முகமாக ஒரு ஆட்டை அறுக்கிறார், அவ்வளவுதான். அந்த ஆட்டுக்கு எந்த புனிதமும் கிடையாது. புனிதம்னா சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடுறாங்க எல்லாரும் அதை. ஆக எந்த புனிதமும் அதற்கு கிடையாது. இது செய்யற இடம் அந்த அந்த ஒரு நாள்ல மட்டும்தான் செய்ய முடியும். வேற தர்காக்களில் சென்று காணிக்கைகள் செலுத்துவதற்கெல்லாம் ஒன்றும் இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. அதே மாதிரி மொட்டை போடுறதுக்கும் அதுவும் மக்காவில தான். அந்த ஹஜ் என்ற பயணம் முடிந்த பிறகு இறைவனுக்காக நான் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன், தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதனுடைய அடையாளமாக அவர் முட்டை போடுகிறார்.
அது அங்கே மட்டும்தான் செய்ய முடியும், வேற எங்கேயும் செய்ய முடியாது. ஆக இதெல்லாம் இஸ்லாத்திற்கு உடன்பாடு இல்லாத கருத்துக்கள். மேல ரத்தத்தை கீறுறதுன்னு சொன்னீங்க, இதுக்கு இஸ்லாத்தில் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பது இஸ்லாத்தின் விதி. இஸ்லாத்தில் அலகு குத்தி கொள்றது, தன்னைத்தானே வருத்தி கொள்வது, இதுக்கெல்லாம் இஸ்லாத்தில் இடமே கிடையாது. நபிகள் நாயகம் இதனை வன்முறையாக கண்டித்திருக்கிறார்கள். ஒருவர் மக்காவுக்கு வருகிறார், தள்ளாத வயது. என்ன செய்கிறாரு? தன்னுடைய பிள்ளையினுடைய தோளில் மீது அமர்ந்து கொண்டு கால்கள் மட்டும் அந்த மக்காவில் படுது, இவர் தோளில் உட்கார்ந்துருக்கிறார். அப்படியே அந்த காபாவை வலம் சுற்றி வருகிறார். நபிகள் நாயகம் சொன்னாங்க, இதெல்லாம் தேவையில்லைன்னா, இதெல்லாம் தேவையில்லை, அவரால் முடியலன்னா விட்டுற வேண்டியதானே. தன்னைத்தானே வருத்தி கொள்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. ஆக இவெல்லாம் இஸ்லாத்திற்கு முரண்பாடான கருத்துக்கள். இப்படி செய்வதற்கு இஸ்லாத்திலே எந்த அனுமதியும் கிடையாது. இறந்தவர்களுக்கு நாம் செய்கின்ற மரியாதை என்னவென்று சொன்னால், இறந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. இறைவா, இவருடைய நன்மையை ஏற்றுக்கொள், இவருடைய தீமையை மன்னித்து விடு, இவருடைய பாவங்களை மன்னித்து விடு என்று சொல்வது ஒன்று. இரண்டாவது, அவர் சில நன்மைகளை செய்ய நாடி அதை செய்ய முடியாமலே அவர் இறந்து போனால் அதை செய்வது. நான் மக்காவுக்கு போக நாடி இருந்தேன், அதை அவர் பேரில் செய்யலாம். நான் இந்த தர்மம் செய்ய நாடி இருந்தேன், அது பேரால் நம்ம அவருக்காக அதை செய்யலாம். இதுதான் செய்ய முடியுமே தவிர நீங்கள் சொல்வது போன்ற கடாய் வெட்டுதல், முடி வெட்டுதல், காணிக்கை செலுத்துதல், இதற்கெல்லாம் இஸ்லாத்தில் எந்த இடமும் இல்லை.